வெறுங்கைய வீசி கொண்டு விறக சுமந்துகிட்டு இரவா பகலா தினம் தினம் உழைச்சதும், சருகு பொறுக்கி வந்து சாதம் வடிச்சு தந்து பசியே தெரியா மகனா வளர்த்ததும் எத்தனை தாயிங்க நம்ம தமிழ்நாட்டிலே. என் தாயும் அவளை போல் யாரும் இந்த ஊரிலே. தியாகி யாரு தியாகி யாரும் இல்லே போடா. தாயிற்கால வணங்கி கும்பிட்டுட்டு வாடா. அவள்தான் கோயில், அவள்தான் உலகம். பெத்த மனசு சுத்தத்திலும் சுத்தமடா, இந்த பிள்ளை மனசு பித்தத்திலும் பித்தமடா.